ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்களை வந்து வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மகரம் ராசி நேயர்களுக்கான பலன்கள் தாங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகளாக தாங்க இருக்கும். ஜோதிட ரீதியாக கிரகத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அந்த வகையில் ரொம்பவே மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதமானது மார்ச் மாதம், அதாவது ஆங்கில மாதத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய இந்த மாதம் தமிழ் மாதமான மாசி மற்றும் பங்குனி இணைந்த அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுக்கான கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, கூடவே இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் வந்து தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகத்தான இந்த மாசி மாதத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் அனைத்துமே வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க. கூடவே இந்த மாதம் சனி பகவானுடைய உதயமும் வந்து நடக்க போகுதுங்க. இப்படி பல கிரகங்களுடைய மாற்றங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி நேயர்கள் வந்து அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ பார்க்க போறோம். மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாகவே இருக்குங்க. இந்த மார்ச் மாதத்துல தான் உங்களை பற்றி நிறைய நீங்களே வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொருவரை பற்றியும் அவங்களுக்குள்ள நல்லா தேடி பார்த்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்குள்ள உங்களை நீங்களே தேட போறீங்க. உங்களுடைய குறைபாடுகளை எல்லாம் கண்டறிந்து அவற்றை எல்லாம் தீர்க்கக்கூடிய முயற்சியில் வந்து நீங்கள் ஈடுபட போறீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய ஆளுமையை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுதுங்க. மேலும் இந்த மாதம் நிதி ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்க போகுது. அதாவது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறுங்க. சமய நடவடிக்கையாக இருந்தாலும் கூட அதுலேயும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஆர்வமானது ஏற்படும். உங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக நிறைய புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் கண்டிப்பாக ஏற்படும். ஆனாலுமே கூட குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். அவற்றையெல்லாம் நீங்கள் எளிதாகவே வந்து சமாளிச்சிடுவீங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களே உங்களது காதல் உறவுகள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதே போல தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாகவே வந்து இருக்குங்க. இந்த மாதம் குரு பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டை ஏழாவது வீட்டில் இருந்து வந்து பார்க்க போறாரு. அதாவது மாதம் முழுவதுமே வந்து பார்க்கறாருங்க. இந்த நேரத்தில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களது முதல் வீட்டிலும் பிறகு உங்களுக்கு இரண்டாவது வீட்டிலும் வந்து பெயர்ச்சியாக போறாரு.
இந்த ஒரு நிலையில பணியிடத்துல உங்களுடைய ஆதிக்கத்தை வந்து நீங்க தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மேலும் உங்களுடைய பணிகளை எல்லாம் முழு உழைப்போட வந்து செய்வீங்க. இது உங்களது பணியிடத்துல உங்களது உழைப்புகளை பார்த்து நிறைய பாராட்டுகளை பெறுவதற்கு முய உதவியாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே சாதகமான மாதங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களது வணிகம் கூட்டாளர்களோட ஒரு சில வாக்குவாதங்களானது ஏற்படலாம். இருப்பினும் கூட உங்களுக்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை எல்லாத்தையும் மீறி உங்களது வணிகம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து செயல்படுங்க. சொல்லப்போனால் ரொம்ப சூப்பராக வந்து இதில் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றிக்கு வந்து வழி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதனால் மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் இருக்கக்கூடிய சவால்களை எல்லாம் சமாளித்து அவற்றையெல்லாம் முறியடித்து முழு கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கல்வியில் உங்களது நிலையை வந்து மேம்படுத்துவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டைமுங்க. உங்களுடைய மனதில் ஏதாவது ஆர்வம் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்வத்தை எல்லாம் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நன்கு அறிந்த ஒருவருடைய ஆலோசனையை வந்து நீங்கள் வந்து பெரு பெற்றுக்கோங்க. அது உங்களுக்கு கல்வியை வந்து மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்களில் ஒருவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பரும் இந்த டைம் உங்களுக்கு கிடைப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. நான்காவது வீட்டில் இவர் அமர்ந்திருந்தாலும் கூட அவர்களுடைய பார்வையானது பத்தாவது வீட்டை வந்து பார்க்குறாருங்க. இதனால் பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த டைம் வந்து அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்க்கலாங்க. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பரஸ்பர ஒரு நல்லிணக்கமானது காணப்படும். ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் சூரியனும் சனி பகவானும் மற்றும் புதன் பகவானும் வந்து இருக்கிறாங்க. இதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களை இடையே வந்து வார்த்தையில் வந்து பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். அதாவது வாய்ச்சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட சண்டைகள் பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் ஏற்படலாம். கூடவே ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு முதல் வீட்டில் உச்ச ராசியான செவ்வாய் பகவானோடு இந்த டைம் வந்து இணைஞ்சிருக்கிறாருங்க. இதனால் நீங்கள் விரும்பக்கூடிய நபர்களை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையாக மாற்ற வந்து முயற்சிப்பீங்க. அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் உங்களுடைய காதல் திருமணம் கைகூடலாங்க. திருமணம் ஆகியிருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவில் காதலை வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இது வரைக்கும் திருமணம் ஆகியிருக்கு, ஆனாலும் வந்து எங்களுக்குள்ள வந்து நல்ல சண்டையில் இருக்கோம் அப்படின்னா அந்த கசப்பான சச்சரவுகளுக்கு எல்லாம் பிறகு உங்களுக்கு உறவானது தற்போது வலுவடையும். மேலும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள முடியுங்க.
உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில நல்ல பலன்களை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. கூடவே அவங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாகவே காணப்படும். மேலும் உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் அதுவும் சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் மூவருமே இணைந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. இதனால் நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்க போகிறாங்க. அதாவது பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையோ தடையோ வந்து இருக்காது. பணத்தை சேமிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை வந்து பெறுவீங்க. உங்களுடைய வங்கியினுடைய இருப்பு பார்த்தீங்கன்னா முன்பு இருந்ததை விட இப்போ வந்து அதிகரிக்கலாம். மேலும் உங்களுடைய பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பலமாக வந்து காணப்படுவீங்க. சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து ஏற்பட போகுதுங்க. அதுவும் முதல் வீட்டிலையும் அதற்கு பிறகு ரெண்டாவது வீட்டிலையும் வந்து இருக்க போகிறாங்க. இதனால் பணத்தை சேமிக்கக்கூடிய விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் அப்படின்ற எதுவுமே இருக்காது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களில் இருந்து கூட அதிலிருந்து வரக்கூடிய முதலீடுகளில் இருந்தும் நல்ல ஒரு பலன்களை வந்து பெறலாங்க. உதாரணமாக நீங்கள் ஏற்கனவே ஏதாவது வீடு கட்டியிருக்கலாம், இல்லைன்னா கடைகள் வந்து கட்டியிருக்கலாம். அதில் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி அது போல் இடங்கள் இருக்குன்னா அதை இப்போ வந்து ரெண்ட்டுக்கு வந்து விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். வாடகைக்கு விடும் பொழுது உங்களது முதலீடுகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து பெறுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து காணப்படுதுங்க. அதுபோல் ஏதாவது முந்தைய சொத்துக்களை நீங்கள் முதலீடு செய்திருக்கீங்க, அதனால் எந்த ஒரு பலனுமே கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கவலை தற்போது தேவையில்லாதது. ஏன்னா இந்த மாதம் அதற்கான காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அரசியல் ரீதியாகவோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலமானது உங்களுக்கு இருக்க போகுது. கூடவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். உங்களை தேடி நிறைய வாய்ப்புகள் வரும். அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தட்டி கழுக்காம சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாங்க. இது வரைக்குமே பண தட்டுப்பாடுகளால் பிரச்சனையால் சூழ்ந்திருந்தீங்க அப்படின்னா அவற்றிலிருந்து கண்டிப்பாக இப்போ வெளிவர முடியும். ஏன்னா பணத்தை பற்றிய எந்த ஒரு கவலையுமே உங்களுக்கு தேவையில்லாதது. அந்த அளவுக்கு கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா கண்கள், பற்கள், முடி தொடர்பான ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை வந்து தொந்தரவு செய்யலாம். அதனால் உங்களுடைய சருமத்தை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. அதிகமாக வெயிலில் போகாதீங்க. வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நல்ல வாட்டர் கண்டென்ட்டாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. உங்களுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சருமம் வந்து வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களுடைய அழகும் ஆரோக்கியமும் எப்போதும் குறையாமல் இருக்கும். ஏன்னா இது போல் செய்யும் பொழுது முகத்தில் இருக்கக்கூடிய வெயிலையும் அதனால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளையும் கண்டிப்பாக வந்து தடுக்கலாம்.
மேலும் தொண்டை வலி மற்றும் தொண்டைப்புண் போன்ற பிரச்சனைகள் கூட இந்த மாதம் உங்களை வந்து தொந்தரவு செய்யலாங்க. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் வெளியில் செய்யாமல் இன்டேக்காக, அதாவது ஆகாரங்களாக எடுத்துக்கும் பொழுது இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க. அதனால் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதம் முழுவதும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தவிர்ப்பதற்காக தினம்தோறும் கணபதி சாலிசாவை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அந்த சாலிசாவை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.